நாம் மனிதர்களோடு பேசுகிறவர்களுக்கு பதில் சொல்லலாம். மாடுகளோடு மரங்களோடு பேசுகிறவனுக்கெல்லாம் நாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. முற்றிவிட்டது என்று பொருள் வேற என்ன? மரங்களோடு பேசுகிறேன், நல்லது, பேசு, பிறகு மருத்துவமனையிலும் போய் பேசு.
அனைவருக்கும் வணக்கம். திருமணம் கடந்த உறவின் தலைவர் சுபவீரபாண்டியன் இருக்கார் இல்லையா, அவர் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களை இழிவாக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும். அது நம்மளாக கொடுத்தா வந்து சரிப்பட்டு வராது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழச்சி அவர்கள் போட்ட பதிவு இருக்குது. சுபவீ என்றால் திராவிட பள்ளியில் திராவிட பாலியல் பொருட்களை உற்பத்தி செய்யும் பலான புரோக்கர் என்று பொருள். சுபவீ என்றால் போலி தமிழ் தேசியவாதிகளை மைனர் குஞ்சுகளாக மாற்றுவோர் என்று பொருள் அப்படின்னு நம்மளுடைய தமிழச்சி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா வந்து போட்டு பொழந்து விட்டுருக்காங்க. சுபவீ என்றால் பாலியல் நூலகம் என்று பொருள். சுபவீ என்றால் பிறப்புறுப்பில் சமூக நீதி பாதுகாவலர் என்று பொருள். சுபவீ என்றால் பெரியார் சரவணன் பொறுக்கியலின் மறு அவதாரம் என்று பொருள் அப்படின்னு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 பக்க அறிக்கையில் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சுபவீ என்றால் பாலியர் அத்துமீறல் கொள்கையாளர் என்று பொருள்னா பேசியிருக்காங்க. அப்போ நம்ம அவருடைய முகத்திரை வந்து கிழிக்கணும். ஏன்னா அண்ணன் சீமான் குறித்து சம்பந்தமே இல்லாமல் அமெரிக்காவில் போய் பேசுகிறாரு. எங்கே பேசுகிறாரு? அமெரிக்காவில் வந்து பேசுகிறாரு. அதாவது சுபவீ வந்து ஒரு ஸ்கூலில் வந்து பேச கூப்பிட்டாங்களாமா, இவரும் சரி அப்படின்ட்டாராமா. அங்கே போய் பார்த்தா 1ஆப் 2ஆப் 3ஆப் 5வது படிக்கிற பிள்ளைங்கள்லாம் இருக்காமா. அப்போ அங்கே போய் அவர் வந்து சொன்னாராமா, இந்த பிள்ளைங்களுக்குலாம் நான் பேசுகிறது வந்து எப்படி புரியும், வேணா வந்து ஒரு பேட்டு கொடுங்க, நான் அந்த பிள்ளையோட போய் அந்த பிள்ளைங்களோட கிரிக்கெட் விளாட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லிட்டு அதை எதோட கோர்க்க வராரு அப்படின்னா, நம்ம வந்து மனுஷங்களோட தான் வந்து பேச முடியும், அறிவுள்ள ஜீவனோட மனுஷங்களோட தான் பேச முடியும். ஆனால் சீமான் வந்து ஆடு மாடுகளோட மரத்தோட பேசிட்டு அலையிறாரு. அந்த மாதிரி நம்ம கிடையாது. இப்போ அந்த குழந்தைங்களை எடுத்து வச்சுட்டு அந்த குழந்தைகளோட நான் பேச வந்து விரும்ப மாட்டேன், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அறிவு வந்து வளர்ந்துருக்காரு, மனிதர்களோட தான் பேசுவேன். ஆனால் சீமான் வந்து ஆடு மாடோட பேசுகிறாரு. அந்த ஆடு மாடுகளுக்கு அறிவு இருக்காதுன்னு ஆடு மாடுகள் கொடுத்து அசிங்கப்படுத்துகிறாரு. 5 அறிவு வேண்டாம், பால் குடிக்கிறீங்க நல்லா, அதான் சுப்பிக்கிட்ட நல்லா பால் குடிக்கிறீங்கள, மாட்டுக்கறி நல்லா திங்கிறேன் திங்கிறேங்கிறீங்கள, வெண்ணெய் நெய் எல்லாம் திம்ப. ஆனால் அந்த ஆடு மாடுகளுக்கு வந்து ஒரு பாதுகாக்கணும், மலையில் வந்து திருப்பி ஆடு மாடுகளை வந்து மேய்க்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு ஒருத்தர் போகிறான்னா, அதுக்கு வந்து ஆடு மாடுகளை மாநாடுன்னு ஒருத்தர் நடத்தினா அதை வந்து அமெரிக்காவில் போய் கொச்சப்படுத்தி அந்த ஆடு மாடுகளையும் கொச்சப்படுத்தி அந்த ஆடு மாடுகள் உரிமைக்காக பேசுகிறா அண்ணன் சீமானை வந்து கொச்சப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் நேற்றுக்கு வந்து ஒரு கூட்டம் வந்து போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தில் இவர் வந்து 2.5 மாதம் அமெரிக்காவில் போய் புடுங்குன்னு புடுங்கிறதெல்லாம் சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே யாராவது வந்து இந்த ஆட்சி என்ன செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை வந்து பொருட்படுத்தாதீங்க, ஏன்னா நம்ம வந்து மனுஷங்களோட பேசுகிறோம், சீமான் வந்து ஆடு மாடுகளோடு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி ஆடு மாடுகளோட பேசிக்கிட்டே சீமான் வந்து பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் போயிடுவார் அப்படின்னு இந்த அளவுக்கு வன்மத்தை வந்து கொட்டி வைக்கிறாரு இந்த கெல்ட்டு தாத்தா சுபவீ. இவர் வந்து இது முதல் முறை இல்லை, விஜயலட்சுமி குறித்து வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி பேசினவர் தான். அதுக்கப்புறம் சாட்டையுடைய மனைவி குறித்து முத்துக்குமார் அவர் இறந்துட்டார் அப்படின்னு சாட்டை மனைவி குறித்து சீமானம் குறித்து இந்த மாதிரிலாம் பேசின சாட்டை எல்லாம் பேசின ஒரு கேவலமான கேடுகட்ட ஜென்மம் தான் இந்த கெல்ட்டு தாத்தா சுபவீ அப்படிங்கிற நபர். அப்போது அவருடைய முகத்தை நம்ம வந்து கிழிக்கணும் இல்லையா, அவர் எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லி பேசியானு இல்லையா, அதுக்கு தான் அந்த பதிவு. வாங்க பார்த்துடலாம்.
அதில் மெயினாக நம்மளே இவரை வந்து பேசினா சரிப்பட்டு வராது. ஏன்னா இவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்டவர், எதுக்கு இவர் வந்து திராவிடத்தை ஆதரிக்கிறார் அப்படின்னா, இவர் வந்து இந்த பெரியார் இயக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல பெண்களோட வாழ்க்கையை வந்து சீரழிக்கிறது. இப்போ இவர் வந்து இன்னொரு பெண்ணோட திருமணம் கடந்த உறவில் இருக்கார் அப்படின்னு சொல்லி தமிழச்சி வந்து சொல்கிறாங்க. அது ஒரு வகை. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா பல பெண்களை நீங்கள் வந்து வாங்க, இந்த திராவிட கொள்கைக்குள்ளே வாங்க, இந்த கொள்கை அப்படிங்கிறது திருமணம் கடந்த உறவில் இருக்கிறது, நீங்கள் உங்கள் கணவனோட உங்களுக்கு திருப்தி ஏற்படல அப்படின்னா இங்கே வாங்க, இங்கே வந்து பழகுங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேவலமான ஒரு மாமா வேலை இருக்குல்ல, அந்த வேலை தான் அது நடக்குது லூலு குரூப்பில். அதை தொடர்ந்து வந்து சொல்லிட்டுருக்காங்க தமிழச்சி. அப்போ அந்த குரூப்புக்கே ஒருத்தன் தலைவனாக இருக்கான் பாருங்கள், அவர் தான் சுபவீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நான் அப்படியே படிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ தான். இந்த சுபவியை எப்பப்போ வந்து சீமான் அவர்களை ஏற்று பேசுகிறாரோ, எப்பப்போ நான் சீமான் அவர்களை வம்புழுக்கிறாரோ, அவர் சீமான தரவரவாக பேசுகிறாரோ, அப்போ நம்ம இதை விட்டு பேசி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. அதாவது சுபவீ என்றால் திருமணம் கடந்த உறவின் ஆதரவாளர் என்று பொருள், கள்ளக்காதலோட ஆதரவாளர் என்று பொருள். சுபவீ என்றால் போலி கரிஞ்சட்டை வியாபாரி என்று பொருள். சுபவின்னா எப்படிங்க அவருக்கு வந்து அமெரிக்காவில் வந்து போயிட்டாங்க, சரி அதெல்லாம் நல்லா காசு வந்து ஏற்றிருப்பார், அதில் போலி கரிஞ்சட்டை வியாபாரி தான் அவர் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. சுபவீ என்றால் பாலியல் அத்துமீறல் கொள்கையாளர் என்று பொருள். சுபவீ அப்படின்னாலே பாலியல் அத்துமீறல் கொள்கையாளர் அப்படின்னு சொல்லி புரியுதா? பெண்களை வந்து காம இச்சையோடு பார்க்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி பொருள். சுபவீ என்றால் இனமான பொறுக்கிகளின் அரண் என்று பொருள். சுபவீ என்றால் என்னங்க? இனமான பொறுக்கி, பொறுக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் தான் வந்து சுபவீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுபவீ என்றால் பாலியல் நூலகம் என்று பொருள். சுபவீ தாத்தா, நீங்கள் அந்த ஆடு மாடுகளுக்கு மாநாடு, அந்த ஆடு மாடுகள் உரிமை மலையில் போய் இவ்வளோ நாளாக மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மலை மாடுகள் அந்த மாடுகளுக்கு பேர். அப்போ அந்த உரிமை வந்து இதாகும்போது அது பேச முடியாது. 5 அறிவு இருக்குது, ஒரு அறிவு பேசுறதுக்கு வந்து அது முடியாது. அப்போ அதுக்காக பேசுகிறார் பாருங்கள் ஒரு தலைவர். அவரை வந்து கொச்சப்படுத்தி அவரை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் போய் சேர போகிறாரு. ஆடு மாடுகளை வந்து பேசிட்டு மரத்தோட பேசிட்டு போக போகிறாரு, பைத்தியமாட்டார்னு பேசுறீங்களே சுபவீ, நீங்கள் வந்து ஒரு பாலியல் நூலகம் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். சுபவீ என்றால் பிறப்புறப்பில் சமூக நீதி பாதுகாவலர் என்று பொருள். சுபவியுடைய கேவலமான செயல்லாம் நிறையா இருக்குது. அதை தமிழச்சி அழகாக வந்து சொல்லுவாங்க. ஓவியா அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி விடுங்க, அதை நம்ம பேசணும்னு வைங்களேன், அது நாரி பேர் பேசினா சரி ரைட்டு. சுபவீ என்றால் பெரியார் சரவணன் பொறுக்கியின் மறு அவதாரம் என்று பொருள். அந்த பெரியார் சரவணனோட மறு அவதாரம். பெரியார் சரவணன் எந்த அளவுக்கு கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்லி தெரியும். பெண்களை என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இவனுடைய அந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கணவனுக்கும் அந்த பெண்களுக்கு பிரச்சனை. அப்போ போனை போட்டு பேசி அந்த பெண்களோட இது பண்ணி வாங்க நான் நம்மளோட இது பண்ணிக்கலாம், காசை வாங்கி எல்லா வேலையும் பார்த்துருக்காரு இந்த பெரியார் சரவணன். அப்போ அந்த பெரியார் சரவணனோட மறு அவதாரம் என்று பொருள். சுபவீ என்றால் அம்பேத்கர் பெரியாரை திருத்தி பேசும் வியாபாரி என்று பொருள். சுபவீ என்றால் அம்பேத்கர் ஒன்று சொல்லியிருப்பார், இதை வச்சுக்கிட்டு என்ன சொல்லுவான், அது கருணாநிதி தான் இதை சொன்னார் அப்படின்னு சொல்லி திருத்தி பேசக்கூடிய அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்தா வந்து ஹைலைட்டு, சுபவீ என்றால் திராவிட பள்ளியில் திராவிட பாலியல் பொறுக்கியலை உற்பத்தி செய்யும் பலானா புரோக்கர் என்று பொருள். சுபவீ என்றால் திராவிட பள்ளியில் திராவிட பாலியல் பொறுக்கியலை தான் இவர் உற்பத்தி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டான விஷயம். சுபவீ என்றால் போலி தமிழ் தேசியவாதிகளை மைனர் குஞ்சுகளாக்குவார் என்று பொருள். சுபவீ என்றால் என்னங்க, அந்த மைனர்னு ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கான் பாருங்கள், வாய் விபச்சாரி அண்ணன் சீமான் வந்து இந்த மைனரை வந்து விமர்சிச்சிருப்பார். அந்த ஆடியோவில் நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. அந்த வாய் விபச்சாரம் வேலை பார்க்கக்கூடியவன் தான் இந்த மைனர். அந்த மைனர் உருவாக்குற அந்த மாதிரி மைனர்களை உருவாக்கக்கூடிய போலி தமிழ் தேசிய சுபவீ என்றால் போலி தமிழ் தேசியவாதிகளை மைனர் குஞ்சுகளை உருவாக்கக்கூடியவர் என்று பொருள். மொத்தத்தில் சுபவீ என்றால் திருமணம் கடந்த உறவுகளின் தலைவன் என்று பொருள். இப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க இதெல்லாம் சொல்லிட்டு, சுபவீ நீ வந்து சரியான ஆளாக இருந்தால் என் மேலே வழக்கு போடு அப்படிங்கிறான். இவ்வளவு தூரம் ஏன்னா வழக்கு போட முடியாது அவங்க மேலே. ஏன்னா அவங்கள்ட்ட அவ்வளோ ஆதாரம் இருக்குது தமிழச்சிட்ட. இவங்க இந்த திராவிடம் அப்படிங்கிற போர்வையில் அதில் திராவிடம் அப்படிங்கிறது கூட வேறு. ஆனால் இந்த லூலு கும்பல்னு ஒன்று இருக்குது, அது பெரிய நெட்வொர்க்கு. அது பெண்களோட வாழ்க்கையை வந்து சீரழிக்கிறது. அந்த அதாவது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இயற்கை ஏற்படுறது காதல். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு அதை இவங்க இச்சைக்காக அந்த பெண்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது அந்த குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையாக இங்கே வாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு இது பண்ணுறோம் அது பண்ணுறோம், இது அந்த அந்த வேலை இருக்குல்ல, அந்த பாலியல் வேலை, அதுக்கு பயன்படுத்திக்கிறது கேவலமாக இல்லை. அந்த கும்பலோட தலைவன் தான் தாத்தா சுபவீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இப்படிப்பட்ட ஒரு நபர் நீங்கள் வந்துட்டு போகிற போக்கில் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தோ சாட்டை குறித்தோ நாம் தமிழர் கட்சி குறித்தும் ஆடு மாடுகளுக்கு போராட்டம் பண்ணுறவன் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி பேசுனீங்களே தாத்தா, இதனால் உங்களுக்கு எப்படி இருக்குங்க? ஆனால் நீங்கள் பைத்தியமாக போகிறீங்க. சீமான் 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 சீமான்னு பேசிய நீங்கள் வந்து பைத்தியமாக, வயசு எத்தனை வயசு தெரியுங்களா? 80 சில்லற வயசு இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த ஒரு முதிர்ச்சியே கிடையாது. சீமானை வந்து சொல்லியிருப்பார், சமகாலத்தில் என்னோட தமிழ் தேசியம் பேசுகிறவங்களாம் கருணாநிதி வீட்டு கக்கூசை வந்து இது பண்ணுறான் அப்படின்னு சொல்லி. அப்போ அதெல்லாம் உண்மையாக தானே இருக்குது. நேர்மையாக பேசுங்க. ஏன் ஆடு மாடுகளுக்காக ஒருத்தர் பேசக்கூடாதா? அப்படி ஆடு மாடுகளுக்காக பேசுகிறது தப்பா? மரங்களுக்கு பாதுகாக்கணும்னு ஒருத்தர் பேசுகிறது தப்பா? ஆடு மாடுகளோட உரிமை, ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் வந்து இருக்கணும், மலையில் போய் ஆடு மாடுகள் மேய்க்கணும்னு ஒருத்தர் பேசுகிறது வந்து தப்பா? பாலோட சந்தை மதிப்பு 1,35,000 கோடின்னு பேசுகிறது தப்பா? டாஸ்மாக்கை மூடுங்க, கள்ளுக்கடையை தொடங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுகிறது தப்பா? அவர் கரெக்டான அரசியல் பண்ணிருக்காரு. அவருக்கு பதில் சொல்ல முடியாமல் அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பேர்வையில் நீங்கள் அவதூறு பரப்பிட்டு அவரை வந்து கேவலப்படுத்தலான்னு அமெரிக்கா வரை நீங்கள் போய் கேவலப்படுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் சொன்னோன்னே சிரிப்பு வேறு அவங்களுக்கு. அப்போது உங்களுடைய இந்த கேவலமான செயல்களையெல்லாம் நாங்கள் வந்து விமர்சித்து பேசி வரோம். பார்த்துங்க தாத்தா, நான் இதை வந்து தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் சீமானை பற்றி தொடர்ந்து பேசுறீங்க, நாங்கள் இந்த ஆதாரங்களை வச்சு நம்ம பேசுவோம். இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.